ஒரு புஸ்தகத்துல ஒருத்தர் எழுதியிருக்கிற கதை. என்ன கதை அப்படின்னா, ஒரு ஊர்ல ஒரு சர்ச் இருந்துச்சாம். நல்லா கவனிக்கிறீங்களா? அப்ப அந்த ஊர்ல திடீர்னு எக்காலம் ஊதி எல்லாம் சத்தமெல்லாம் வந்துச்சு, இயேசு வருகிறார், எல்லாரும் புறப்படுங்கள் அப்படின்ட்டாங்களாம். புறப்பட்டு எல்லாரும் அப்படின்னு புறப்பட்டு வந்துட்டாங்க. சர்ச்சில் இருக்கிற எல்லாரும், பாஸ்டர் முதற்கொண்டு எல்லாரும் புறப்பட்டாங்களாம். பஸ்ஸு, பெரிய பஸ்ஸு நிற்கிது, எல்லாரையும் பஸ்ஸில் ஏற்றிட்டாங்க. ஒருத்தர் கூட இறக்கலை. அப்பவுமே உள்ளுக்குள்ள பேச்சு சலப்புல சலப்புலன்னு பேச்சு கேக்கு, அவன் வர்றான் பாரு, இவன் வர்றான் பாரு, பஸ்ஸில் அவனெல்லாம் ஏற்றிருக்காங்க பாருன்னு உள்ளுக்குள்ள என்ன கேக்கு, அப்பவுமே சத்தம் கேட்கறது. நேர எங்க போய் பஸ்ஸு போய் நிற்கிது? பரலோகத்துக்கு வெளியில கேட்ல நிற்கிது. கேட்ல நின்ன உடனே எல்லாரையும் வரிசையா நில்லுங்க அப்படிங்கிறாங்களாம். வரிசையா நின்ன உடனே அங்க வாசல்ல பேதுரு நிற்கிறாரு. பேதுருட்ட போய் எல்லாரும் என்ன செய்யணும், பேசிட்டே இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரா வரிசையா போய் பேசுறாங்க. பேசினோடனே பேதுரு இங்க அனுப்புறாரு, போங்க நீங்க எந்த பஸ்ஸில் ஏறுங்கிறார். ஒரு சிலரை இந்த பஸ்ஸில் ஏறுங்க அப்படிங்கிற ரெண்டா பிரிக்கிறார். பேதுரு என்ன செய்யறாரு, ரெண்டா பிரிக்கிறாரு. பாஸ்டர் ஒரு குரூப்பெல்லாம் என்ன செய்யுது, இந்த பஸ்ஸு பஸ்ஸு ஃபுல்லாக நிறையுது. பஸ்ஸு ஃபுல்லாக என்ன செய்யுது, நிறையுது. அவங்க எதிர்பார்த்த மாதிரியே நடக்குது. இந்த குரூப்பெல்லாம் இங்கே பிரியுது. எதெல்லாம் யாரெல்லாம் பஸ்ஸில் ஏறக்கூடாதுன்னு நினைச்சாங்களோ அவங்கெல்லாம் ஒரு குரூப்பாக பிரிக்கிறாங்க. யாரெல்லாம் அப்படி அவங்க நினைச்சாங்களோ, ஓஹோ பெரிய ஆட்கள் நினைச்சாங்களோ, அவங்கெல்லாம் ஒரு பக்கமாக ஏறுறாங்க. அந்த பஸ்ஸு நிறைஞ்சிடுச்சு. இந்த பஸ்ஸில் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. கவனிக்கிறீங்களா? பஸ் நேராக புறப்பட்டது போகுது. பாஸ்டர்லாம் இருக்கிறாங்க, மகா பரிசுத்தவான்கள்லாம் அதில் இருக்கிறாங்க. எல்லாம் பஸ்ஸு நேராக கிளம்பி போகுது. நேராக போய் அடுத்த ஸ்டாப்பு நிற்கிது, நரகத்தின் வாசலில் நிற்கி. அப்போ எல்லாரும் ஒரே கூக்குரல் எடுத்தாங்க, ஐயா டிரைவரு தப்பாக கொண்டு வந்துட்டீர் ஐயா, பஸ்ஸை ரூட்டை மாற்றிட்டீர் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை கரெக்டாக தான் கொண்டு வந்திருக்கேன். இல்லையே நாங்கள் இப்படி இங்கே வரணும்னு சொல்லலையே, இல்லையே நாங்கள் வேற எல்லா இடத்துக்கு போகணும்னு சொன்னோம் அவர்கிட்ட. அவர் கேட்டார் எங்கிட்ட, என்ன கேட்டார் அப்படின்னு டிரைவர் கேட்டானா. பேதுரு கேட்டார், சில விஷயங்களை கேட்டார். நீங்கள் என்ன சொன்னீங்க? அம்மா நாங்கள் சொன்னோம். என்ன சொன்னீங்க? நாங்கள் சொன்னோம், நாங்கள் பரலோகத்துக்கு போகணும். ஆமீன். எங்களுக்கு என்ன இருக்கு, எங்களுக்கு என்ன இருக்கோ எங்களுடைய தகுதியின்படி கொடுங்கன்னு நாங்கள் கேட்டோம். ஆமீன். நாங்கள் ஜெபம் பண்ணியிருக்கோம், நாங்கள் வேதம் வாசிச்சிருக்கோம், நாங்கள் இதெல்லாம் செஞ்சுருக்கோம், ஞானஸ்தானம் எடுத்திருக்கோம், அதை பண்ணியிருக்கோம், இதை பண்ணியிருக்கோம், காணிக்கை கொடுக்குறோம், அது எதுன்னு வரிசையாக லிஸ்ட்டு போட்டுட்டு சொன்னாங்களாம். நாங்கள் திருடினதில்லை, களவாண்டதில்லை, நாங்கள் பொய் சொன்னதில்லை, அப்படிலாம் செய்ததில்லை, இத்தனையும் செஞ்சுருக்கிறோம். ஆகவே எங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அதை கொடுங்கய்யா அப்படின்னு கேட்டோம். ஆமீன். ஆகவே உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அதை கொடுங்க நீங்கள் கேட்டதுனால உங்களுக்கு இதுதான் கிடைச்சிருக்கு, இதுதான் உங்கள் தகுதி அப்படின்னு சொன்னானா. அப்போ அவங்க இல்லை, அவங்க என்ன கேட்டாங்க, அவங்க என்ன கேட்டாங்கன்னா, ஐயா எங்களுக்கு உங்க இரக்கத்தின்படி கொடுங்கன்னு கேட்டாங்க. எங்க தகுதியின்படி கொடுக்காதீங்க, எங்களுக்கு தகுதி இல்லை. அவங்க என்ன கேட்டாங்களாம்? அந்த பஸ்ஸில் ஏறினவங்க என்ன கேட்டாங்களா? எங்களுக்கு எங்க தகுதியின்படி கொடுக்காதீங்க, உங்க இரக்கத்தின்படி கொடுங்கன்னு கேட்டாங்க. ஸோ அவங்க கேட்டதை அவங்களுக்கு கொடுத்துருக்கிறார். உங்களுக்கு நீங்க கேட்டதை உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறாரு? கொடுத்திருக்கிறார். நல்லா கவனிக்கிறீங்களா? எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? நம்ம எல்லாம் எங்களுக்கு இதுதான் எங்க தகுதியின்படி எங்களுக்கு தாங்கன்னு சொன்னா எல்லாருமே எங்க தான் போகணும்? எல்லாரும் எங்க தான் போகணும்? நரகத்துக்கு தான் போகணும். கவனிக்கிறீங்களா? அதுதான் இவன் கேட்குறான், என் தகுதியின்படி எனக்கு கொடுங்க, ஒரு ஆட்டுக்குட்டியாவது கொடுங்க அப்படின்னு என்ன செய்யறான்? கேட்குறான். எவனும் எந்த மனுஷனும் எனக்கு இதை கொடுங்க என் தகுதியின்படின்னு கேட்டா அங்க கிடைக்காது என்பதற்காக தான் இந்த கதையில இதை சொல்லி வைத்திருக்கிறார். உங்களுக்கு புரியுதா? அவன் என்ன கேட்குறான்? இத்தனை வருஷ காலம் நான் உமக்கு ஊழியம் செய்து எனக்கு ஒரு ஆட்டுக்குட்டியாவது நீ என்ன செய்யல, கொடுக்கலன்னா கொடுக்க மாட்டார். ஏன்னா அவன் என்ன கேட்குறான்னா, நான் வேலை செஞ்சேன், என் தகுதிக்கு என்ன உண்டோ அதை கொடுங்கன்னு கேட்குறான். கவனிக்கிறீங்களா? பஸ்ஸில் இருந்தவங்கெல்லாம் அதான் கேட்டாங்க. பரலோகத்துக்கு போகிறவங்களும் அதான் என்ன செஞ்சாங்க? கேட்டாங்க. பேதுரு கேட்கும்போது என்னங்க வேணும் அப்படின்னு கேட்கும்போது அவங்க கேட்டாங்களாம், இல்லை எங்கள் தகுதிக்கு என்ன கிடைக்கணுமோ அதை கொடுங்கன்னு கேட்டாங்களே. ஏன்னா இங்கே ஊரில் நிறைய கதையெல்லாம் கேட்டிருப்பாங்க போல. இவன் தகுதிக்கு பரலோகத்தில் நாலு மாடி கட்டடம்னு ஒருத்தர் பிரசங்கம் பண்ணியிருக்கிறாரு. இவன் தகுதிக்கு இவன் சர்ச்சுக்கு ரெகுலராக வர்றான், இவனுக்கெல்லாம் பரலோகத்தில் முத்தால செஞ்ச வீடு கிடைக்கும்னு அவர் பிரச இன்னொருத்தர் பிரசங்கம் பண்ணியிருக்கிறாரு. கவனிக்கிறீங்களா? அவங்கெல்லாம் சர்ச்சுக்கு வரவே இல்லைங்க, அவங்கெல்லாம் ஒழுங்கா ஜெபத்துக்கு வர்றதில்லை, அவங்களுக்கெல்லாம் குடிசை வீடு கிடைக்கும்னு என்ன செஞ்சிருக்கிறாரு? பிரசங்கம் பண்ணியிருக்கிறாரு. இந்த பிரசங்கத்தை மனசுல வச்சுட்டு அங்க போய் என்ன செஞ்சிருக்காங்க? கேட்டிருக்கிறாங்க, எங்க தகுதிக்கு தகுந்ததை கொடுங்கணும்னு எங்களுக்கு நாலு மாடி அப்பார்ட்மெண்ட் கிடைக்கும்னு நினைச்சிருக்காங்க. நேர நரகத்துக்கு அனுப்பிட்டாரு. எங்க அனுப்பிட்டாரு? ஏன்னா தகுதியின்படி செய்யணும் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே எதுதாங்க தகுதி? நரகம்தான் தகுதி. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்துக்காக நன்றி சொல்வோம். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் கல்வாரி மரணத்துக்காக நன்றி சொல்வோம். இயேசுவின் சிலுவைக்காக நன்றி சொல்வோம். தகுதி இல்லாத நம்மை, நரகத்துக்கு தகுதியான அன்ன நம்மை, ஆமீன், அதிலிருந்து தப்புவித்து பரலோகத்துக்கு, ஆமீன், பிதாவின் மகிமைக்கு, ஆமீன், பரிசுத்தவான்களோடு பங்கை பெறும்படியாய் இருளின் ராஜ்யத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கி நம்மை தகுதியாக்கினது இயேசுவின் ரத்தம். நல்ல கைகளை தட்டி இயேசுவின் ரத்தத்துக்காக நன்றி. என்னை தகுதிப்படுத்திய இயேசுவின் ரத்தம். எல்லாரும் சொல்லுங்க, பரலோகத்துக்கு என்னை தகுதிப்படுத்தியது இயேசுவின் ரத்தம். பரிசுத்தவான்களுடைய சுதந்திரத்தில் என்னை பங்கடைவதற்கு தகுதிப்படுத்தியது இயேசுவின் ரத்தம். பிதாவின் மகிமையில் பங்கு பெறுவதற்கு என்னை தகுதிப்படுத்தியது இயேசுவின் ரத்தம். சிலுவையே வழி, இயேசுவே வழி.
ஆமென். கவனிக்கிறீங்களா? சிலுவையே வழி, இயேசுவே வழி. சிலர் சொல்றாங்க இயேசு இல்லாம நாங்க நாங்க நேரடியா போறோம். அப்படி போக முடியாது, நேரடியா போக முடியாதுங்க. நேரடியா யாருமே எங்க போக முடியாது, பரலோகத்துக்கும் பிதாவிடத்துக்கும் தேவனிடத்துக்கு போக முடியாது. ஏன் போக முடியாதுன்னா, நம்ம நேரடியா போகும்போது நம்முடைய தகுதியை பார்க்கிறார். இயேசுவின் மூலமாய் போகும் போகும்போது இயேசுவின் ரத்தத்தை பார்க்கிறார், சிலுவை மரணத்தை பார்க்கிறார், நம்முடைய பாடுகள் எல்லாம் அவர் சுமந்து கொண்டதை அதை பார்க்கிறார். அப்ப அங்க நம்முடைய தகுதி வேலை செய்யல, நம்முடைய தகுதியை அவர் பார்க்கல. இரக்கம் அங்கே வேலை செய்கிறது, கிருபை வேலை செய்கிறது. ஆமீன் சொல்லுங்க. நான் கிருபையினாலே பெற்றுக்கொள். எல்லாரும் சொல்லுங்க, நான் கிருபையினாலே பெற்றுக்கொள்வேன். கொழுத்த கன்றை பெற்றுக்கொள்வேன். எல்லாரும் சொல்லுங்க, நான் கிருபையினாலே கொழுத்த கன்றை பெற்றுக்கொள்வேன். ஆமீன். மோதிரத்தை பெற்றுக்கொள்வேன், உயர்ந்த வஸ்திரத்தை பெற்றுக்கொள்வேன், பாதரட்சைகளை பெற்றுக்கொள்வேன், ஆடுவேன், பாடுவேன், நடனம் ஆடுவேன், சந்தோஷமா இருப்பேன், பெற்றுக்கொள்வேன். எல்லாரும் சொல்லுங்க, பெற்றுக்கொள்வேன். சொல்லுங்க, பெற்றுக்கொள்வேன்.